நிறைய பேர் கேட்கிற கருப்பு கலர்ல மீண்டும் ஒரு கருப்பு குதிரைன்னு சொல்லலாம். வண்டியோ பிளாக் கலர்ல டூயல் டோன் கலர்ல சூப்பர் கண்டிஷன்ல வந்திருக்குங்க. வண்டியோட பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியா தான் சொல்ல போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஸ்கார்பியோ நம்ம Santhu Vikki Carsல நிறைய ஸ்கார்பியோ லோ பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் ஃப்ரண்ட் டயர் பாத்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. பேக் ரெண்டுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. மைனரா ஸ்கிராச்சஸ் இருக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர்ல எல்லாமே பாருங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில பேக் பம்பர் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்பர் பாருங்க, one four sorry one double four two. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாவே இருக்கு. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, floor mat extra noodles mat போட்டுருக்காங்க. பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் கிளாஸ் கிராக் இருக்கு. சின்ன சின்ன ரஸ்ட் அது வண்டியில இருக்கு. மறுபடியும் சொல்றேன், மாடல்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல. அது மட்டும் இல்ல, வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, இது ஒரு கஸ்டமர் பார்க் அண்ட் சேல்ல தான் விட்டுருக்கிறாப்ல. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்ட்டா வாங்கி தர முடியுமோ அவ்வளவு பெஸ்ட்டா பண்ணி தரோம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு டயருமே புதுசு போட்டிருக்காங்க. வண்டியில சின்ன சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியோட நம்பர் எல்லாமே நல்ல நம்பர்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபோக் லேம்ப் எல்லாமே வண்டியில இருக்கு. வண்டியோட பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதனால தான் சொல்றேன், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்காங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட பாருங்க செவன் சீட்டு கிட்டத்தட்ட எவ்வளவு வண்டிகள் இருக்குங்கிறத பாருங்க. இந்த வண்டின்ட்டு இல்ல, எந்த வண்டியை பத்தின டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க.